Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இந்த இன்டர்வியூல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா டாக்டர் ஆச்சாரியா Harish Raman அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
பொதுவாகவே ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா ஒரு ஒரு சிலர் தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க, இன்னும் சிலர் வந்து செட் ஆகவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்கள் உங்க கூட சேர்ந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு ஆயிடும், எங்கேயோ போயிடுவீங்க. ஆனா இந்த ராசிக்காரர்கள் பக்கம் மட்டும் போயிடாதீங்க, தயவு செஞ்சு
செம்ம டாபிக்கா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது பயங்கரமா வியூஸ் போகும்னு நினைக்கிறேன்.
தயவு செஞ்சு அவங்க பக்கம் மட்டும் போயிடாதீங்க. போனீங்கன்னா உங்க வாழ்க்கையே முடிஞ்சிரும். எப்ப இருந்தாலும் இவன் எனக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான், எனக்கு இவனுக்கு ஆகவே மாட்டேங்குது, ஏழாம் பொருத்தம் போல அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ரியல் லைஃப்லயே நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால இந்த ராசிக்காரர்கள் இவங்களுக்கு ஆகாத ராசிக்காரர்கள் யாரு, ஆகிற ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா அருமையா இருக்கும்னு சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அர்த்தி கல்பித்த கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தி. அதாவது நம்ம ஜாதகத்தோடைய பொருத்தம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இவரு இவருக்கு செட் ஆவாரா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரிலாம் காம்பினேஷன் பலது பார்த்தது உண்டு. அது எல்லாமே பொதுவாக நம்ம ராசியை வச்சு கனெக்ட் பண்ணுறது கிடையாது. அதில் முக்கியமானதே ஜாதகத்தோட பொருத்தம். ஜாதகம் ரெண்டும் பொருந்தது நல்லா இருக்குன்னா இந்த சோகால்டு வைப்புங்கிறது செட் ஆகிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைமும் நல்லா இருக்கும்போது அது ஹிட் ஆகிடும். இப்படி ஒன்று. ரெண்டாவது, ராசி மண்டலங்களுக்குள்ள பொதுவாகவே நம்ம என்ன சொல்லணும்னா இந்த க்ஷேதபாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விரயஸ்தானம் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ராசிகள் பொதுவாகவே மேட்ச் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த பாவகங்கள் கனெக்ட் ஆச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் செந்தில் கவுண்டமணி பார்க்குற மாதிரியே இருக்கும் லைவ்ல. டப்பா எடுத்து அவன் அடிப்பான், திருப்பி இவர் எடுத்து அடிப்பார், இப்படியே இருக்கும். ஆறாம் இடம், எட்டாம் இடம், இதுதான் லாஜிக்கு. வேற ஒன்றும் பெரிய சமாச்சாரம்லாம் இன்னைக்கு நான் பேச போறதே கிடையாது.
கண்டிப்பா சார்.
இது இப்படி இருக்கும்போது இது ஏதாவது பரிகாரம் பண்ணி ஒட்ட வைக்கலாமா? பரிகாரம்ங்கிறா ஒரு விஷயத்த நம்மளால தடுக்கவே முடியாது, ஏதாவது பண்ணி தாங்க முடியுமா அப்படின்னு சொன்னா அதுக்கு பரிகாரம். இதை ஈஸியா உன் கையில இருக்குமா, still the ball is in your court. அதனால உங்க வாழ்க்கை நீங்களே அடுத்த நாற்பத்தஞ்சு வருஷம் பார்ப்பீங்களா, இல்லை அது ஏதாவது பரிகாரம் பண்ணி அவங்க கூட இருக்க முடியுமா? தயவு செய்து புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் செட் ஆகாதுன்னா பளிச்சுன்னு செட் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் சொன்னாலும் உங்க பொண்ணு கண்டிப்பா அந்த பையனோட தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா ஜாதகத்துல பூர்வ புண்ணிய பிராப்தம்னு ஒன்று இருக்கு. எப்பெல்லாம் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்ந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் மேரேஜ் தான், நோ டவுட், இரநூறு சதவீதம். அதாவது ஃபைவ் டிகிரிஸ்க்குள்ள ரெண்டு பேருக்கும் கன்ஜங்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பா லவ் மேரேஜ் தான். இதுவே பையன் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னு வைங்க, சுக்கிரனும் கேதுவும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பா லவ். இதெல்லாம் எதனால நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஜாதக பிராப்தத்துல கட்டத்துல பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்கான பிராப்தமே லக்ன பிராப்தம், ராசி பிராப்தம், matching, that's what is called. இப்போ என்ன சப்ஜெக்ட்னா எந்த ராசிக்கு எந்த ராசி மேட்ச் ஆகாதுன்னு கேட்குறாங்க. Which is in fact இது வேற ஒரு ஆங்கிள் மேட்சிங்கும் சொல்றோம் நம்ம.
இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசிகள் ஆகாது, எந்தெந்த ராசிக்கு இந்த ராசிகள் ரொம்ப செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார்.
அடுத்ததா கடகராசிக்காரர்கள் ஆகக்கூடாது, தயவு செஞ்சு இவங்க கூட எதுக்காகவும் சேர்ந்துடாதீங்க, ரொம்ப டேஞ்சர் இவங்க அப்படின்னா எந்தெந்த ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்களுக்கு ஆகாது?
ஆகவே ஆகாதுன்னா கும்பம் அட்டி தான். என்னன்னா இவர் வந்து எல்லாத்தையுமே அந்த லெவலில் நின்று பார்க்கக்கூடியவங்க கும்பம்.
ம்.
எங்கே போனாலும் அவங்க தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும், ஈஸியாக எல்லா விஷயத்தையும் முடிச்சிடணும்.
ம்.
ஒரு படை வந்து ஃபார்ம் பண்ணால் கும்பம் கனெக்ட் ஆகணும்.
ம்.
ஒரு பத்து பேர் அந்த இடத்துல இருக்காங்கன்னா இவங்க சொல்ல பேச்சு கேட்பாங்கன்னா அந்த இடத்துல கும்பம் இருக்கும்.
ஓகே.
இவங்க எப்படின்னா இவங்க தான் மற்றவங்களுக்கு அட்வைஸே பண்ணுவாங்க Kadagam. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பொதுவாகவே நீயா நானாங்கிற சண்டை இருக்கும். புரிதல் வராது, புரிதல் வரவே வராது, ரொம்ப கஷ்டம்.
வராது.
இப்படி இருக்கும் பட்சத்தில் என்னென்னா வீடு ஓடுறது கஷ்டமாயிடும்.
ம்.
வீடு வந்து ஓடுறதுங்கிறது கஷ்டமாயிடும். அப்போது கும்பத்துக்கும் கடகத்துக்கும் பொதுவாகவே சண்டை சச்சரவு, வரப்பு தகராறுகள் இதெல்லாம் வந்துட்டே இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக கும்பத்தை வச்சுக்கூடாது Kadagam. அந்த ட்ராவல்க்கான மூடியே கெடுத்துரும்.
விட்டுருவாங்க.
புரியுதா? இவங்க வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக அப்படியே மனசில் மனசு தான் இவங்களுக்கு வாழ்க்கைன்னு இருப்பாங்க.
ம்.
Kadagam வந்து மனசு தான் வாழ்க்கை, அவன் மூளை தான் வாழ்க்கை.
அதுலயே வித்தியாசம் இருக்கு இல்லையா?
அவ்வளோ வித்தியாசம். மூளை வேற, மனசு வேற.
ஆமா.
புரியுதா? மூளைன்னு something that is really involve in the, அதாவது இன்டெலெக்சுவல் குவாலிட்டி. இந்த இடத்துல லாஜிக் ஸ்பேஸ்னா அவன் கும்பம்.
ம்.
ஐயோ பாவங்க அந்த பொண்ணு அப்படின்னு சொன்னால் அவன் Kadagam. புரியுதா? அந்த பொண்ணு பொய்யாவே இருக்கும், தப்பாகவே இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட வந்து ஹெல்ப் பண்ணணும்னு வரக்கூடிய நேரத்தில் Kadagam கொடுத்துரும், கும்பம் கொடுக்காது. சரி அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வா பார்க்கலாம், அந்த சர்டிஃபிகேட் பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கீல்ல, எவ்வளோ மார்க் வாங்க பார்த்துட்டு கொடுக்குறான் அப்படிம்பாங்க கும்பம்.
ம்.
அந்த பொண்ணு வந்து நின்றுச்சுன்னா போதும், என்ன இருக்குதோ கொடுத்துருவாங்க Kadagam. இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ ரெண்டுமே ஒர்க் அவுட்டே ஆகாது. எந்த இடத்துல எமோஷன் இருக்கோ அந்த இடத்துல லாஜிக் வேலை செய்யாது. இப்போ வந்து ஒரு பையனை பார்க்குறீங்க, லவ் ப்ரப்போஸ் பண்ணுறீங்க, என்ன பார்த்து நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க?
அவங்க எப்படி ட்ரீட் பண்றாங்க, அவங்க நம்மள எப்படி நடத்துறாங்க அப்படிங்கறத வச்சு
ஒன்று, ரெண்டு, அப்புறம் மெயின் விஷயத்தை விட்டுட்டோம், லுக்ஸு.
மெயின் விஷயம். ஓகே.
ஒருத்தரை பிடிக்குதுன்னா லுக் is first thing, அதுதான் ஃபஸ்ட்டு பிடிக்கும்.
ம்.
நீங்கள் பார்த்தோன்னே ஒரு இம்ப்ரெஷன் ஃபார்ம் ஆகும், அப்புறம் தான் ட்ரீட்டிங், பேசுறது, பழகிறது இதெல்லாம்.
ம். கண்டிப்பா.
பார்த்தோன்னே பேங்க் பேலன்ஸ் கொண்டு வா, நீ ஐடி ரெக்கார்ட் கொண்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவன் கும்பம்.
காதல்லையுமே அந்த பிரச்ச- பிரச்சனைகள் இருக்கு.
காதல்ல அது வரக்கூடாது ஆக்சுவலாக.
ம்.
அப்படி பார்க்குறாங்கிறனா இவங்க ரெண்டு பேர் தான் பார்ப்பாங்க. புரியுதா? Kadagam கும்பமா இப்படி இருக்கு, விசித்திரமான ஆட்கள், சம்மந்தமே இல்லாத ஆப்போசிட் கேட்டகரி சேர்ற மாதிரி. இது ஆகாது. இப்போ இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் அப்படின்னு சொன்னோன்னு வைங்க, இது இல்லை இன்னொன்று ரெண்டு செக்டார் இதில் இருக்குது.
ஆ.
சுத்தமாக ஆகாதுன்னு செக்டரில் மிதுனம் ஆகவே ஆகாது. கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சனையாக தான் இருக்கும். இவங்களோட இவங்க மைண்ட் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று காணாமல் போகும்.
ம்.
கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிதுனத்தை பக்கத்தை வச்சுட்டான்னு வைங்க, முக்கியமான வேலை கொடுத்தா காணாமல் போயிடும்.
இல்லை ஏதோ ஒரு மெட்டீரியல் காணாமல் போயிடும். இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு புக்கு, மெட்டீரியல், எழுத்து, டாக்குமெண்டேஷன் தொலைச்சிட்டே இருப்பாங்க. என்னடா அது இங்கே தானே வச்சேன், எங்கே போச்சுன்னு. அதான் பொதுவாகவே மிதுனத்தில் பக்கம் வச்சுக்கிங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுவே வேற ஊரில் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா மிதுனம் இருக்கணும்.
ம்.
உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடாது, உங்கள் பின்னாடி எங்கே வேணா இருக்கலாம்.
ஆனா எங்க வேணா இருந்துக்கலாம்.
புரியுதா? அப்படி வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதுவே கொஞ்சம் டாஸ்க் மாஸ்டர், கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவான், ஆனால் ஓகேன்னு சொல்றது தனுசு. தனுசு கிட்ட போய் நீங்கள் ரூல்லாம் பேச முடியாது, டவுசர் ஒத்துருவாங்க, அவங்களே ரூல்ஸ் தான். புரியுதா? அதனால வந்து தனுசு பக்கத்தில் வைக்கணும்னா படை தளபதியாக வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு விஷயத்தை மேனேஜ் பண்ணணும்னா தனுசை வச்சுக்கலாம். வீட்டு பக்கத்துலையோ வீட்டுக்குள்ளேயோ வச்சுக்க முடியாது. தனுசுக்கும் Kadagam சேர்த்துனீங்கன்னா சண்டை தான், வீட்டில் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். இன்னொன்று தனுசு ராசி கூட இருக்கும்போது கடக ராசிக்கு ஹெல்த் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து சண்டை ஒரு ஆங்கிள், ஹெல்த் ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை கெடுக்குது.
சண்டையும் பரவாயில்லன்னா கூட பரவாயில்ல, ஹெல்த்தும் வரும்.
மாத்திரை மருந்து போடுற மாதிரியே மாத்திரைக்கு செலவாயிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால அது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த மூணு ராசிகளில் கொஞ்சம் கவனமாக.
கண்டிப்பா சார். அப்ப ஆகக்கூடிய ராசிகள் ஓகே செட் ஆயிடும், பரவாயில்ல.
அதாவது நானே பைத்தியம், என்னோட முத்திர பைத்தியம் ஒருத்தன் இருக்கான், அவனோட டபுளா முத்திர பைத்தியம் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரிகள்லாம் பொதுவாக கரெக்டும். அதில் Kadagam, விருச்சிகம், மீனம் கண்டிப்பாக கன்ஃபார்மாக கரெக்டும். ஏன் தெரியுமா? சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள், பஸ் ஸ்டாண்டுக்கு போய் உட்காடுறோம்.
ம்.
பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்தோன்னா ஃபஸ்ட்டு பஸ் வந்தது, ஒரு பாட்டி ஏறுச்சு, இறங்க ஏற முடியாமல் நீ அப்புறம் பாட்டி கீழே வாமா அப்படின்னு சொல்லி இறங்கணும்னு வைங்க.
ம்.
கடகத்தில் உட்காந்தவன் சொல்லுவான், பாவம் அந்த பாட்டி ஏற ட்ரை பண்ணாங்க, கீழே தள்ளி விட்டாங்கன்னு பாட்டி யாரே Kadagam சொல்லுவான். ஆனால் அப்படி பண்ணியிருக்க மாட்டான்.
ஐயோ,
விருச்சிகம் என்ன சொல்லுவான், அவனை என்ன சும்மா விடக்கூடாதுங்க, அந்த பஸ்ஸுக்காரனை ரோட்டை கிழுத்து அப்படின்பா. மீனை வந்து இதுக்கெல்லாம் சேர்ந்து நம்மளாம் போராட்டம் பண்ணணும்.
ஒண்ணு இல்லாத விஷயத்த இவங்களுக்குள்ளேயே இது பண்ணிக்கிறாங்க.
இல்லாத விஷயம்னு சொல்றத விட அந்த கற்பனை உணர்வு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். டே அப்படி நடக்கவே இல்லைடா, அவங்க வந்து ஃபுல்லா இருக்க பஸ் அந்த பாட்டியா கீழே இறங்கிட்டாங்கன்னு சொன்னாலும் Kadagam, விருச்சிகம், மீனம் ஓஹோன்னு நான் ஆகிற மாதிரி பயங்கரமா அதை எக்ஸாகரேட் பண்ணி ரொம்ப அதிகமா திங்க் பண்ணி இவங்களே தாழ்த்திட்டு, போன வருஷம் நான் கூட இப்படி தாங்க கஷ்டப்பட்டேன், யாருக்கோ நடந்ததை யாருக்கோ நடந்ததை இவங்களுக்கு நடந்த மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க.
எனக்கு தெரிஞ்சவங்க கூட கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு. ஆஹ்
அதனால இந்த மூணுமே ஒரே கோஷ்டி. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா Kadagam ஒரு வீட்டில் இருந்ததுன்னா விருச்சிகம் பறக்கும், மீனம் பறக்கும், Kadagam பறக்கும். லக்னமாவோ ராசியாவோ கண்டிப்பாக பறப்பாங்க, வேணான்னு சொல்லவே முடியாது. இது ஒன்று. பொதுவாகவே அந்த அந்யோன்ய பாவம்னு சொல்லுவோம். அதுக்கு யாருக்கும் நல்லா இருக்குன்னா Kadagam இருந்தால் Magaram இருக்கணும், சூப்பராக இருக்கும். ஏன்னா கடக ராசி ஸ்தான பலம் சந்திரன், மகரத்துல சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல பெருமாளுடைய நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு. அதனால ரெண்டு பேருக்கும் நல்ல அந்யோன்யம் இருக்கும். அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஈக்குவல், சமமாக நின்று ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா இந்த இடத்துல Magaram இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி கன்னியும் இருப்பாங்க, அதே மாதிரி ரிஷபமும் இருப்பாங்க. இவங்கெல்லாம் லாபத்தை கொடுப்பாங்க, வந்துருவாங்க.
கன்னி, Magaram, ரிஷபம் மூணு பேருமே இருக்காங்க.
Magaram, ரிஷபம், கன்னி.
ம்.
அதுல ரிஷபம் இருந்ததுன்னா எப்பவுமே லக்கு. Kadagam த்துக்கு ரிஷபம் இருந்ததுன்னா எப்பவுமே லக்கு. புரியுதா? அதனால பொதுவாக ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா, ரிஷபத்தில் இருந்தாங்கன்னா அவங்களால பெனிஃபிட் தான் தவிர கெட்டது கிடையாது, அவசியம் கிடையாது.
பயப்பட தேவையில்லை,
ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயத்த முடியும்.
கண்டிப்பா சார். இப்போ கடகராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு ராசி ரொம்ப ஆஹான்னு இருக்கு, ஓஹோன்னு இருக்கு, இவங்களை மட்டும் கூட வச்சுக்கோங்க, எந்த நிலைமையிலையும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னா அது என்ன ராசி?
ரிஷபம் தான் சொல்லுவேன்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி சொன்ன லாஜிக் இப்போ உடச்சிருக்கேன் நான். ரிஷபம் லாபஸ்தானம் கரெக்டாக இருந்தனால உங்களை கரெக்டாக கவர்ன் பண்ணணும்னா அது ரிஷபம் தான் வேணும்.
ம்.
இந்த இடத்துல நான் விருச்சிகம் சொல்லணும்.
ஆமா, முன்னாடி நம்ம
விருச்சிகம் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, நான் எனக்கு ரெண்டு ரெண்டு போயிருக்காங்க, உனக்கு நாலு போகணும், நாலுனா எட்டு போகணும். அந்த வலியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, வலியை கட் பண்ணணும், சந்தோஷத்தை கொடுக்கணும், மகிழ்ச்சியை கொடுக்கணும். அதனால நான் ரிஷபத்தை சொல்றேன்.
ரிஷபம் தான் இவங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க.
நல்லா சந்தோஷத்தை கொடுப்பாங்க. இவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆகக்கூடாத ராசி என்ன ஆனாலும் அந்த பக்கம் மட்டும் போயிடாதீங்க அப்படின்னா யாரு சார்?
கொம்பை மட்டும் பக்கத்துல இருக்கான்னு பார்த்துக்கு நொந்து போயிடுவீங்க, அவ்வளவுதான்.
ஓகே, பரவாயில்ல, நம்ம ஆகக்கூடாதவங்களை வச்சுக்க வேணாம்னு நினைச்சா கூட ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க நம்ம கூட இருக்காங்க, வேற வழி இல்லை, அவங்க கூட நம்ம ஒன்னா டிராவல் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா என்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு செட் பண்ணி வச்சு?
பூர்ண கும்பம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு கலசம் மாதிரி, அதில் தண்ணி ஊற்றி எப்பவுமே வச்சுக்கணும்.
கலசம் மாதிரி.
சுவாமி படத்துக்கு முன்னாடி ஒரு தேங்காய், மாவிளை, உள்ள தண்ணி, அப்புறம் அந்த குடம்.
ம்.
இது வந்து எவ்ரி டே மாற்றணும் அந்த தண்ணி. இது ரெகுலராக இருந்துகிட்டே இருந்தால் போதும். தேங்காவை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, நாலு நாளுக்கு கூட தூக்கி போட்டு புதுசு மாற்றிக்கணும். இது இருக்க இருக்க கொம்பா இருந்தாலும் பெருசாக பாதிக்காது, உங்களுக்கு வேலை நடந்துட்டு இருக்கும், ஸ்டில் திங்ஸ் are okay அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த காலபுருஷ தத்துவத்தில் நாலு விதமான செக்மெண்ட்ஸ் இருக்குது, கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தர்ம திரிகோணம், ரெண்டாவது அர்த்த திரிகோணம். தர்ம திரிகோணம்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி உங்கள் கூட நான் இணங்கி போவேன். எக்ஸாம்பிள் நீங்கள் மிதுனம்னு வைங்க, துலாமும் கும்பமும் இணங்கி போவோம், அது தர்மம்.
ம்.
அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொன்னால் அடுத்த செக்மெண்ட்.
ம்.
அர்த்தத்தினா கேள்வி கேட்கும், வேலை செய்யும், ஆனால் பணம் வரும், சந்தோஷம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றது.
ம்.
மிதுனத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் Kadagam, விருச்சிகம், மீனம், இது அர்த்த திரிகோணம். மூணாவது செக்மெண்ட் இன்ப திரிகோணம். இவனால நமக்கு நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றது சிம்மம், தனுசு, மேஷம்.
ம்.
புரியுதா? இருக்கிறதுலே படு மோசம், எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது இவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் மோட்ச திரிகோணம்.
ஆமா.
மோட்ச திரிகோணம்னா எந்த ராசியிலிருந்து நீங்க நாலு எட்டு பன்னெண்டு கூடிய பாவகங்கள் கனெக்ட் ஆகுதோ அவன் மோட்சம். அவனால பிரச்சனை தான். அவனை வந்து நீங்க எப்படின்னா நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆளாக வச்சுக்கலாம், இல்லையா எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது வச்சுக்கலாம், இல்லையா நம்ம சோகத்தை கேட்கக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்டாக வச்சுக்கலாமே தவிர கூட வச்சுக்க முடியாது.
ம்.
இப்போ இதில் இன்னொரு காம்பினேஷன் சொல்லணும்.
கண்டிப்பா சார். ம்.
தர்ம திரிகோணமும் இன்ப திரிகோணமும் நல்லா செட் ஆகும். அர்த்த திரிகோணமும் மோட்ச திரிகோணமும் செட் ஆகும். இது ரெண்டும் கிராஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. புரியுதா? Minus into minus is plus, plus into plus is plus.
புரியுது sir. plus Plus
ஆமாம், plus into minus is always minus, it cannot be plus. புரியுதா? அதனால எந்தெந்த ஆள்கள் யார் யார் அதை வச்சு தான் இந்த லாஜிக் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் உங்கள் லைஃப்லேயே போட்டு பேட்டர்ன் போட்டு செக் பண்ணாலும் இது இப்படி தான் இருக்கும், வேற மாறவே மாறாது. உலகத்தில் இருக்க சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்துனா ஒரு ஆளாக இருந்தாலும் அவனுக்கு இப்படிதான் வீட்டில் அமையும். இது வந்து உலக ரகசியம் மாதிரி. அதனால இது வந்து பூர்வ ஜென்மத்தோட பந்தத்தை வச்சுதான் இதெல்லாம் நம்ம டிசைட் பண்றோம். இதுக்கும் மேல ஜாதகத்துல லக்னம் முக்கியம்.
ம்
இவ்வளவு நேரம் நம்ம எல்லாம் பேசுனது ராசி.
ஆமா சார்.
உங்க ஜாதகத்தை பார்த்து அங்க லான்னு எழுதியிருக்கும், அதை வச்சுதான் மெயின் ஸ்க்ரூட்டனி ஆரம்பிக்கும்.
லக்னம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இதை வச்சு நீங்க அதை எடுத்து அப்ளை பண்ணீங்கன்னா அந்த லக்னத்துல அப்படியே மேட்ச் ஆகும். அதனால எல்லாருமே எல்லா ராசியோட நல்லா சேர்ந்து சந்தோஷமா இருங்க. This is purely a research topic. Retro Aanmeegam கேட்டதுனால இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. ஏன்னா இவ்வளோ பொறுமையாக இந்த டாபிக் பற்றி நாங்கள் பேசணும்னு சொன்ன உடனே அதுக்கான ஒரு ரிசர்ச் பண்ணி ஓகே இவங்களுக்கு இவங்க ஆக மாட்டாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்க, அட்லீஸ்ட் அவங்க கூட டிராவல் பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த பரிகாரங்கள் எல்லாம் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க கூட இணக்கமா போற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. Thank you so much sir.